Welcome to Chennai Press News Channel.
Sabarimala அகில உலக ஸ்ரீ தர்ம சாஸ்தா ஐயப்பா மிஷன் ஆசிரமம் சேவா சமாஜம் சார்பில் சபரிமலையின் புனித பாரம்பரியத்தை காக்க ஐயப்ப பக்தர்களின் ஒன்றுபட்ட போராட்டம் அறிவிப்பு.
இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சி ஊடகங்கள் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது சபரிமலையில் தங்க திருட்டுக்கு நடந்துள்ளது. இந்த தங்க திருட்டுக்கு உட்கொண்டவர்கள் கேரளா கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் திருவாங்கூர் தேவசம் போர்டுக்கு சேர்ந்த அத்தனை அதிகாரிகளும் அங்கு பூஜை செய்யும் பூசாரிகளும் உள்பட இந்த தங்க கொள்ளைக்கு உடன் இருந்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக இந்த அகில உலக ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பா மிஷன் ஆசிரமம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி ஆறில் சபரிமலையில் ஒரு நடிகை சுவாமியை தொட்டதாக ஒரு புகார் வந்தது. அது பொய்யென நிரூபணம் செய்தது இந்த அகில உலக ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பா மிஷன் ஆசிரமம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திருவாங்கூர் தேவசம் போர்டும் உயர்நீதிமன்றமும் சபரிமலையில் இளம் பெண்களை அனுமதிக்க உத்தரவு கொடுத்தார்கள். அதனை எதிர்த்து போராடி அதை தடை செய்ததும் அகில உலக ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பா மிஷன். தற்போது அங்கு சபரிமலையில் துவாரபாலகர்கள் தங்க தகட்டினால் பதித்தது. அந்த சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் விஜய் மல்லையாவால் ஐம்பத்தி ஐந்து கிலோ தங்கம் கொடுக்கப்பட்ட சமயம் நான் அங்கு உடன் இருந்து பார்த்திருக்கிறேன். அந்த தங்கத்தினாலே அந்த கோயில் மேல் கோபுரத்துக்கு தங்க தகடு பதித்தது, துவாரபாலகர்கள் தங்க தகடு பதித்தது. அந்த பதினெட்டு படிகளுக்கு தங்க முலாம் தான் பூசியது. அது மட்டுமல்லாது அதற்கு முன்பே கோவிலுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய தங்க குடமும் தங்க தட்டு, யோக தண்டம் தங்கத்துல, அப்புறம் மறுபடியும் திரும்பி வா துளசி மாலைன்றது தங்க துளசி மாலை, இது அத்தனையும் இதற்கு முன்பே செய்து வைத்திருந்தது. தற்போது அந்த எல்லாம் களவு போயிருக்கிறது. இந்த களவு போனதற்கு தேவசம் போர்டு அதிகாரிகளும் அங்கு உள்ள பூசாரிகளுமே உடந்தையாவார்கள். ஆகையால் இந்த தங்க திருட்டினை கண்டித்து அகில உலக ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பா மிஷன் ஆசிரம சார்பாக இந்தியாவில் உள்ள அத்தனை ஐயப்ப பக்தர்களை கொண்டு ஒரு மாபெரும் போராட்டம் நடத்த உள்ளது. அது மட்டும் அல்லாது தற்போது அந்த நிகழ்வுக்கு கண்டித்து ஒரு கோடி கையெழுத்து ஒவ்வொரு மாகாணத்தில் இருந்து பக்தர்களை கொண்டு கையெழுத்து அனுமதி கையெழுத்து வாங்கி ஜனாதிபதிக்கு, பிரதமருக்கும் உச்ச நீதிமன்றத்திற்கும் அனுப்பி இந்த தேவசம் போர்டை கலைத்து புதிய நிர்வாக குழு அமைக்க வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த புதிய நிர்வாக குழுவில் இந்த தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவில் ஐயப்பனை பற்றி தமிழ்நாட்டுக்கு தெரியப்படுத்தினது நாடக கலைஞர் நவாப் ராஜமாணிக்கம் அவர். அவரால் தான் சுவாமி ஐயப்பனை பற்றி தமிழகத்திற்கு தெரிய வந்தது. ஆகையால் அவர் குடும்பத்தில் ஒருவரும் மற்றும் அந்த சுவாமிய சபரிமலையிலே ஐம்பதாவது வருஷத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே சிதைக்கப்பட்டது. அதன் பிறகு மதுரையில் உள்ள பி டி ராஜன் அவர்கள் புதியதாக பஞ்சலோகத்தில் சாமி சிலையை செய்து தமிழகம் முழுவதும் ஊர்வலம் கொடுத்து அங்கு பதிவு பிரதிஷ்டை செய்தார்கள். அது பிறகு சுவாமி ஐயப்பன் படம் எடுத்து மெரிலன் சுப்பிரமணியம் அவர் தமிழ்நாட்டுக்காரர். அவர் அந்த வந்த வருமானத்திலே அத்தனையும் பம்பையிலிருந்து சபரிமலை வரையிலும் ரோடு போட்டு மக்களுக்கு வசதிகள் செய்து கொடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர். ஆகையால் அவர் குடும்பத்தில் ஒருவரும் மற்றும் சுவாமி ஐயப்பன் படம் எடுத்து அந்த படத்தினை உலகமெல்லாம் தெரியப்படுத்தின அத்தனை பேருக்கும் உதவியாக இருந்தது அவர்களை கொண்டு ஒருவரும் பாடலுக்கு பிரசித்தி பெற்ற பாடல் பாடிய ஹரிவராசனம் கே ஜே ஜேசுதாஸ் அவர்கள் பாடிய அந்த பாட்டு சபரிமலையிலே நடை சாத்தும் பொழுது வெளிவருகிறது. ஆகையால் ஜேசுதாஸ் குடும்பத்தில் ஒருவரும் ஆக இவர்களை கொண்டும், அது மட்டுமல்லாது இந்தியாவில் உள்ள அத்தனை மாகாணத்தில் உள்ள ஐயப்ப பக்தர்களை ஒவ்வொருத்தர் மாகாணத்திலிருந்தும் தேர்ந்தெடுத்து புதிய நிர்வாக குழு அமைத்து இனி அந்த சபரிமலையை புதிய நிர்வாக குழு தான் செயல்படுத்த வேண்டும். அப்படி இருந்தால்தான் இனி வரப்போகும் காலங்களிலே இந்த தங்க திருட்டு இல்லாத மேலும் பாதுகாக்கப்படும். அது மட்டுமல்லாது இங்கு சபரிமலைக்கு செல்லும் போது தற்போது இருக்கும் நிலையிலே அங்கு பாதுகாப்பு கொடுக்கப்படுவதில்லை, குடிக்க தண்ணீர் வசதி கொடுப்பதில்லை, பம்பையிலே அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து தராத ஒரு சூழ்நிலையிலே தேவசம் போர்டு இருக்கிறது. கோடிக்கணக்கான வருமா வருமானம் பணம் உள்ளது, ஆனால் அந்த பணத்தை அதை செலவு பண்றதுக்கு அவர்கள் விடுவதில்லை. தற்போது அந்த நிலையிலே இருந்து பாதுகாக்க வேண்டி ஏற்பாடு.